இன்னைக்கு இந்த வீடியோல உலக அரசியல்ல மாறிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் பத்தி தான் இந்த வீடியோல நம்ம தெளிவா டிஸ்கஸ் பண்ண போறோம். ஹாய் காவேரியன்ஸ், நான் உங்க ராமச்சந்திரு, நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Cauvery News. Russia Ukraine போரை நிப்பாட்டுறதுக்காக ட்ரம்ப் வந்து என்னெல்லாமோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு அப்படிங்கிறது உங்களுக்கே நல்லா தெரிஞ்சிருக்கும். ஆல்ரெடி ரஷ்யா மேல பொருளாதார தடைகளை விதிக்கிறது, உக்ரைனுக்கு ஆயுதங்களை வெகு விரைவில் வந்து சப்ளை பண்றது அப்படிங்கிற மாதிரியான நடவடிக்கைகளை வந்து ஈடுபட்டுட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த சமயத்துல இப்போ டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கும் நாட்டோவுடைய சீஃப் மார்க் ரூட்டே அவர்களுக்கும் இடையில ஒரு பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது நடந்திருக்கு. அது முடிஞ்ச பின்னாடி ரெண்டு பேரும் வந்து ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருக்காங்க. அதுல அவங்க சொன்ன விஷயங்கள்லாம் மிகப்பெரிய அளவுல கவனத்தை பெற்றிருக்கு அப்படின்னே சொல்லலாம். குறிப்பா பாத்தீங்கன்னா ட்ரம்ப் அவர்கள் வந்து இப்போ அவருடைய காயை வந்து யூரோப்பியன் யூனியன் மூலமா நகர்த்த ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். ஆல்ரெடி ட்ரம்ப் வந்து உக்ரைனுக்கு பேட்ரியாட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய வான் பாதுகாப்பு அமைப்பை கொடுக்க போறாங்க அப்படிங்கிற தகவல் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வெளியாகி இருந்துச்சு. இது தொடர்பா அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்புக்கும் ஜப்பானுக்கும் இடையில வந்து பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கிறதா வந்து சொல்லப்படுது. ஜப்பான் இதுக்குள்ள எப்படிடா வந்தாங்க அப்படின்னு கேட்டோம்னா, இந்த பேட்ரியாட் தொழில்நுட்பத்தை பாத்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு அடுத்தபடியா அதிகமா உற்பத்தி பண்ணக்கூடிய நாடு எது அப்படின்னு பார்த்தோம்னா ஜப்பான் தான். ஸோ ஜப்பான் கூட பேச்சுவார்த்தை நடத்தி இந்த மாதிரி உக்ரைன் வந்து ஒரு 17 பேட்ரியாட்டை வந்து கேட்குறாங்க, ஸோ நீங்க வந்து கொடுத்தீங்கன்னா நம்ம வந்து கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சுவார்த்தையில அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வந்து ஈடுபட்டுட்டு வந்துட்டு இருக்கிறாரு. அதே சமயத்துல இப்போ நாட்டோடைய சீஃப் கூட அவர் நடத்தின பேச்சுவார்த்தையில என்னெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் வந்து யூரோப்பியன் யூனியன் கிட்ட ஒரு டிமாண்ட் ஒன்று வச்சிருக்கிறாரு. அதாவது நீங்க எங்க கூட $10 பில்லியன் அளவுக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணணும், எங்க நாட்டுல வந்து நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டிமாண்டை வந்து வச்சிருக்கிறாரு. இதுக்கு யூரோப்பியன் யூனியன் வந்து $10 பில்லியன் அளவுக்கு நாங்க என்ன வாங்குறது, இது என்ன பகல் கொள்ளையா இருக்கு அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள்லாம் வந்து எழுப்பியிருக்காங்க. அப்படி இருந்தாலுமே ட்ரம்ப் வந்து அவர் எடுத்த முடிவுல ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அதெல்லாம் கிடையாது, நீங்க எங்க நாட்டுல வந்து பர்ச்சேஸ் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அழுத்தத்தை வந்து யூரோப்பியன் யூனியன் கிட்ட கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறாரு. சரி, என்ன வாங்கணும் அப்படின்னு கேட்டா வெப்பன்ஸை தான் நீங்க வந்து வாங்கிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. அதிநவீன ஆயுதங்களை எங்க கிட்ட இருந்து $10 பில்லியன் அளவுக்கு நீங்க வந்து கொள்முதல் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டிமாண்டை ஐரோப்பிய ஒன்றியத்துக்கிட்ட ட்ரம்ப் வந்து இப்போ வச்சிருக்கிறாரு. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் எதுக்காக ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு $10 பில்லியன் அளவுக்கு ஆயுதங்களை கொடுக்கறதுக்கு சம்மதிச்சிருக்கிறாரு, அவங்களுக்கு பாதுகாப்பு ரீதியா உதவி பண்ண போறாரா அப்படின்னு கேட்டா கிடையாது. இந்த ஆயுதங்கள் எல்லாத்தையும் ஐரோப்பியன் யூனியன் மூலமா உக்ரைனுக்கு அனுப்புறதுக்கு ட்ரம்ப் வந்து இப்ப பிளான் பண்ணியிருக்காராமா. அதாவது ஐரோப்பிய யூனியன் கிட்ட நீங்க இந்த ஆயுதங்கள்லாம் வாங்கி உக்ரைனுக்கு நீங்க கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டிமாண்டை வந்து வச்சிருக்கிறாரு. நீங்க உக்ரைனுக்கு நிறைய கடமைப்பட்டிருக்கீங்க, அதனால அதெல்லாம் திருப்பி கொடுக்க வேண்டிய நேரம் இது, நீங்க உக்ரைனுக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐரோப்பியன் யூனியன் கூட பேச்சுவார்த்தை வந்து நடத்திட்டு வந்துட்டு இருக்கிறாரு. இதுக்கு தரகரா யாரு இருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா NATO தான் வந்து இருக்காங்க. ஸோ NATO கிட்ட பேசி ரெண்டு நாடுகளுமே வந்து இது தொடர்பான பேச்சுவார்த்தையில வந்து ஈடுபட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ NATO மூலமா ஐரோப்பிய யூனியனுக்கு ஆயுதங்களை கொடுத்து ஐரோப்பியன் யூனியன் மூலமா உக்ரைனுக்கு ஆயுதங்களை கொடுக்கறதுக்கு தான் ட்ரம்ப் வந்து இப்போ பிளான் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறாரு. இது தொடர்பான அதிகாரப்பூர்வ தகவல் அப்படிங்கிறது வந்து இப்ப நடந்த, அதாவது ட்ரம்ப்புக்கும் NATO சீஃபான மார்க் ரூட்டிக்கும் இடையில நடந்த அந்த பிரஸ் மீட்லேயே வந்து தெரிய வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த பிரஸ் மீட்ல ட்ரம்ப் வேற என்னெல்லாம் சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, நானும் ரஷ்ய அதிபர் putin கிட்ட எவ்வளவோ பேசி பார்த்துட்டேன், ஆனா அவர் வந்து வழிக்கு வர்ற மாதிரியே தெரியல. நைட்டு என்கிட்ட பேசும்போது நல்லா தான் பேசுறாரு, போற நிப்பாட்டிடுறேன் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்றாரு. நானும் வந்து என் ஒய்ஃப் கிட்ட இந்த மாதிரி putin வந்து போற நிப்பாட்ட போறாராமா அந்த மாதிரி சந்தோஷமா சொல்லிட்டு படுத்தா காலையில எந்திரிச்சு பார்த்தா உக்ரைன் மேல குண்டை தூக்கி போட்டிருக்கிறாரு. இதை தான் அவர் வந்து வழக்கமா வச்சுட்டு வந்துட்டு இருக்கிறாரு. அவர் வந்து ஒரு கொலகாரனாவே மாறிட்டு வந்துட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தெல்லாம் வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. இனிமேலும் என்னால பொறுமையா இருக்க முடியாது, ரஷ்யாவுக்கு 50 நாள் தான் டைம், இந்த 50 நாளுக்குள்ள அவங்க வந்து ஒரு முடிவை எடுத்தே ஆகணும், ரஷ்யா உக்ரைன் போரை வந்து முடிவுக்கு கொண்டுட்டு வந்தே தீரணும். அப்படி ஒருவேளை ரஷ்யா வந்து இந்த 50 நாளுக்குள்ள கொண்டுட்டு வரல அப்படின்னா ரஷ்யா கடுமையான பின்விளைவுகளை சந்திக்க நேரிடும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் வந்து இப்ப டைரக்டாவே ஒரு எச்சரிக்கையும் ஒரு காலக்கெடுவே வந்து கொடுத்திருக்காரு அப்படின்னே சொல்லலாம். எதுக்கு இந்த 50 நாள்? இந்த 50 நாள்ல அவர் என்ன பண்ண போறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, சர்வதேச வல்லுநர்கள்லாம் என்ன தெரிவிக்கிறாங்க அப்படின்னா, இந்த 50 நாளுக்குள்ள அமெரிக்கா ரஷ்யாவுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கிற விதமா நிறைய திட்டத்தை வந்து தீட்ட போறாங்க. ஸோ அதுக்கு தான் இந்த 50 நாள் டைமு. அதுல முக்கியமா பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ ரஷ்யா கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய ஆர்டிக் கடல் பகுதியை வந்து அமெரிக்கா வந்து ஆக்கிரமிக்க போறாங்க, அமெரிக்கா அதை கட்டுப்பாட்டுக்குள்ள எடுக்கிறதுக்காக நடவடிக்கைகள்ல ஈடுபட போறாங்க அப்படிங்கிற தகவல் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ இதே மாதிரி நிறைய நடவடிக்கைகள்ல ரஷ்யாவுக்கு எதிராக இந்த 50 நாள்ல அமெரிக்கா எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் எல்லாமே வெளியாகிட்டு இருக்கு. இந்த மாதிரியான ஒரு கருத்து ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் என்னன்னா, அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வந்து இந்த 50 நாள் கெடு அப்படின்னு சொல்றது வந்து சும்மா ரஷ்யாவை பயமுறுத்துறதுக்காக தான் இந்த மாதிரிலாம் வந்து பேசிட்டு இருக்காரு. 50 நாள் முடிஞ்சாலும் அவரால் ஒன்னும் புடுங்க முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய பேர் வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா நேட்டோவும் பாத்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு ஆதரவா ரஷ்யாவுக்கு எதிராக நிறைய கருத்துக்களை அந்த பிரஸ் மீட்ல வந்து பேசியிருக்கிறாரு. மார்க் என்னெல்லாம் சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது, சைனா வந்து தைவானை தாக்குனாங்க அப்படின்னா சைனா நேட்டோவை போருக்கு அழைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நாங்க கருதுவோம், தைவானுக்கு ஆதரவா சைனாவுக்கு எதிராக நாங்க வந்து போர் தொடுப்போம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எச்சரிக்கையை வந்து கொடுத்திருக்கிறாரு. அதுக்கப்புறமா உக்ரைனுக்கு ஆதரவாகவும் நாங்க ரஷ்யாவுக்கு எதிராக பொருளாதார தடைகளை வந்து விதிப்போம், வரி விதிப்போம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எச்சரிக்கையுமே வந்து கொடுத்திருக்கிறாரு. இந்த மாதிரி நேட்டோவும் அமெரிக்காவும் என்னதான் வந்து குடைச்சல் கொடுத்தாலும் ரஷ்ய அதிபர் putin வந்து பயங்கர ஜாலியா தான் இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்போ ட்ரம்ப் கூட putin வந்து கால் பேசியிருந்தாரு அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து வந்துச்சு இல்லையா? அந்த கால்லயே putin என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, என்ன நீங்க இவ்வளவு சீக்கிரமா போரை நிப்பாட்ட சொல்றீங்க, இவ்வளவு சீக்கிரமாலாம் எங்களால போரை நிப்பாட்ட முடியாது, நாங்க 60 நாள் ஒரு ஸ்பெஷல் பிளான் வந்து வச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து putin சொல்லி இருக்கிறதா தகவல் கிடைச்சிருக்கு. 60 நாள் ஸ்பெஷல் பிளானா அப்படின்னு பார்க்கும்போது ஆல்ரெடி அந்த பிளானை வந்து எக்ஸிக்யூட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு உக்ரைன் மேல ரொம்ப தீவிரமா ரஷ்யா வந்து தாக்குதல் நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுவும் இப்போ கடந்த 2-3 நாளா வந்து ரஷ்யாவுடைய தாக்குதல் வந்து ரொம்பவே தீவிரமாகவும் கொடூரமாகவும் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அந்த 60 நாள் ஸ்பெஷல் பிளானை வந்து ரஷ்யா எக்ஸிக்யூட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் தோணுது. இந்த 2-3 நாள்லயே பாத்தீங்கன்னா உக்ரைன்ல இருக்கக்கூடிய பல இடங்களை, கிராமங்களெல்லாம் ரஷ்யா வந்து அடுத்தடுத்து ஆக்கிரமிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த 60 நாளுக்குள்ள உக்ரைனை மொத்தமா ஆக்கிரமிக்கிறதுக்கான பிளான்ல தான் ரஷ்யா அதிபர் putin வந்து இப்ப இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டும் நிறைய பேர் வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ரஷ்யா உக்ரைன் போர்ல இப்போ நேட்டோவும் என்ட்ரி கொடுத்திருக்காங்க. நேட்டோவை வச்சு ட்ரம்ப் வந்து பெரிய திட்டம் தீட்டிட்டு இருக்காரு அப்படின்னு தான் தோணுது. ஸோ அடுத்தடுத்து அவர் என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நாங்க பாட்டுக்கு செவனேன்னு இருக்கோம், எங்களை ஏன்டா வம்பு கிழக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி இந்தியாவை தொடர்ந்து அமெரிக்கா வந்து வம்பு கிழத்துட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆல்ரெடி பாத்தீங்கன்னா அமெரிக்கா அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வந்து ரஷ்யா கிட்ட நீங்க என்ன வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு 500% வரி விதிப்பு அப்படிங்கிற மாதிரியான ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருந்தாரு. அதே விஷயத்த இப்ப திரும்பவும் ரிப்பீட் பண்ணியிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். இந்த தடவை நேட்டோவும் கூட சேர்ந்துக்கிட்டு நாங்களும் வந்து இந்தியா மேல வந்து வரி விதிப்போம், 100% வரியை வந்து இந்தியா எதிர்கொள்ள வேண்டியது இருக்கும், இது வந்து செகண்டரி டாரிஃபா இருக்கும், ஆல்ரெடி போட்ட டாரிஃபோட கூடுதலா நாங்க 100% வரி விதிப்போம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எச்சரிக்கையை நேட்டோவுடைய சீஃபான மார்க் ரூட்டே வந்து சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, ரஷ்யா கிட்ட இன்னமும் பல நாடுகள் வந்து எண்ணெயும் எரிவாயையும் வந்து வாங்கிட்டு தான் இருக்காங்க. அவங்க எல்லாரும் எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அதை வந்து நிப்பாட்டிக்கிட்டா நல்லது. நீங்க வந்து சைனாவுடைய அதிபரா இருந்துக்கோங்க, இந்தியாவுடைய பிரதமரா இருந்துக்கோங்க, ஏன் பிரேசிலுடைய அதிபரா கூட இருந்துக்கோங்க, அதை பத்திலாம் எங்களுக்கு கவலை இல்லை. யாரா இருந்தாலும் நீங்க ரஷ்யா கிட்ட என்ன வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு நாங்க 100% வரி விதிப்போம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எச்சரிக்கையை இப்போ நேட்டோவுடைய சீஃபான மார்க் ரூட்டையும் வந்து சொல்லியிருக்காரு. இப்படி எதுக்கு எடுத்தாலும் நாங்க வரி போட்டுருவோம், நாங்க வரி போட்டுருவோம் அப்படின்னு ட்ரம்ப் சொல்லி சொல்லி இந்த வரிக்குண்டான மரியாதையே போச்சு அப்படின்னு தான் சொல்லணும். கண்டிப்பா இந்த வரிக்குமே வந்து இந்தியா பயப்பட போறது கிடையாது. இந்தியா தொடர்ந்து ரஷ்யாவுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எதிர்பார்க்கப்படுது. இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் ட்ரம்ப் வந்து சொல்லியிருக்காரு. நீங்க அவங்க கூட நட்பு பாராட்டுறதெல்லாம் விட்டுட்டு அவங்கள கூப்பிட்டு வச்சு பேசுங்க, இந்த போரை நிப்பாட்டுறதுக்கு ஏதாவது வழியை கொண்டுட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு வேண்டுகோளையும் இந்தியா கிட்டயா இருக்கட்டும் மற்ற ரஷ்யாவுடைய நட்பு நாடுகள் கிட்டையுமே வந்து ட்ரம்ப் அவர்கள் வந்து இப்ப விடுத்திருக்கிறாரு. இப்படி ட்ரம்ப்புடைய நடவடிக்கை வந்து ரஷ்யாவை மட்டும் கார்னர் பண்ணாம ரஷ்யாவுக்கு நட்பு நாடா இருக்கக்கூடிய நாடுகளையுமே கார்னர் பண்றதுக்கு இப்ப வந்து ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இப்படி இருந்தாலுமே இப்ப ரஷ்யா என்ன பண்ணிருக்காங்கன்னா இந்தியா கிட்ட ஒரு உதவி கேட்டிருக்காங்க. அது என்ன அப்படிங்கறத பத்தி பார்க்கலாம். ரஷ்யால இப்போ ரஷ்யா உக்ரைன் போர்னால அங்க நிறைய மேன் பவர்லாம் வந்து கம்மியாகிட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆல்ரெடி அங்க பிறப்பு விகிதம் வந்து ரொம்பவே சரிஞ்சிட்டு வர்றதுனால ரஷ்ய அதிபர் putin வந்து, அதாவது ரஷ்யாவுடைய அரசாங்கமே குழந்தை பிறக்கிறதுக்காக, அதாவது நாட்டுல குழந்தை பிறப்பு எண்ணிக்கையை வந்து அதிகரிக்கிறதுக்காக நிறைய நடவடிக்கைகளை வந்து ஈடுபட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. குறிப்பா சிறுமிகள் வந்து குழந்தை பெற்றுக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஊக்கத்தொகை கொடுக்கிறது, இந்த மாதிரியான சட்டங்கள்லாம் ரஷ்யால அடுத்தடுத்து வந்து கொண்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. எப்படியாவது ரஷ்யால இந்த மேன் பவரை அதிகரிக்கிறதுக்காக நிறைய நடவடிக்கைகளை வந்து ஈடுபட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இருந்தாலுமே அங்க இப்போதைக்கு பாத்தீங்கன்னா மேன் பவர் வந்து ரொம்பவே கம்மியாகிட்டு இருக்கிறதுனால அங்க இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரியல் ப்ரொடக்ஷன் எல்லாமே பெரிய லெவல்ல பாதிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஆல்ரெடி அங்க ஒர்க்கிங் பாப்புலேஷன் வந்து கம்மியா இருக்கிறதுனால ரஷ்யாவுடைய இண்டஸ்ட்ரியல் ப்ரொடக்ஷன்லாம் பெரிய லெவல்ல பாதிக்கப்பட்டிருக்கு. ஸோ இதை சமாளிக்கிறதுக்காக ரஷ்ய கவர்மெண்ட் வந்து இப்போ ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்காங்க. அதாவது இந்தியாவை சேர்ந்த 10 லட்சம் ஸ்கில்டு ஒர்க்கர்ஸ்க்கு வந்து ரஷ்யால வேலை இருக்கு, நீங்க இங்க வந்து வேலை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அறிவிப்பை வந்து கொடுத்திருக்காங்க. ஒரு வரவேற்பையுமே வந்து கொடுத்திருக்காங்க. இதுக்காக கன்சுலேட் ஜெனரலை வந்து ரஷ்யாவுடைய எக்காண்டிக் பர்க்ல வந்து அமைக்கிறதா இருக்காங்க. இது மூலமா இந்தியால இருந்து ரஷ்யாவுக்கு வேலைக்கு ஆள் எடுக்க போறதா வந்து இருக்காங்க. கிட்டத்தட்ட 10 லட்சம் ஸ்கில்டு ஒர்க்கர்ஸை வந்து எடுக்க போறதா வந்து சொல்லியிருக்காங்க. இப்படி இந்தியால இருந்து போகக்கூடிய ஆட்கள் எல்லாருமே ரஷ்யா முழுக்கவும் வேலை செய்வாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. முக்கியமா யூரல் மவுண்டெயின்ல அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு ரீஜியன்லயுமே இவங்க வந்து வேலை செய்வாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. இது வந்து ரஷ்யால இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான இண்டஸ்ட்ரியல் ஹப் அப்படின்னே சொல்லலாம். ரஷ்யாவுடைய இண்டஸ்ட்ரியல் ப்ரொடக்ஷனா இருக்கட்டும், அதே மாதிரி மிலிட்ரி ப்ரொடக்ஷனா இருக்கட்டும், இதுல பெரும்பாலும் வந்து இங்க வச்சுதான் நடைபெறும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ அங்கேயுமே இந்தியால இருந்து போகக்கூடியவங்க வந்து வேலை பார்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஸோ இந்தியால இருந்து மட்டும் தான் இந்த மாதிரி வேலைக்கு ஆள் கேட்டிருக்காங்களா அப்படின்னு கேட்டா கிடையாது. ஸோ இந்தியால இருந்து வரக்கூடிய ஆட்கள் வந்து ஒரு வேளை பத்தலை அப்படின்னா ஸ்ரீலங்கா மற்றும் நார்த் கொரியால இருந்துமே நம்ம வந்து வேலைக்கு ஆள் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிளான்ல இப்போ ரஷ்யா வந்து இருக்காங்களாமா. ஸோ இந்த பிளானை வந்து எக்ஸிக்யூட் பண்ணவும் ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ரஷ்யாக்குள்ள வந்து பொருளாதார ரீதியா பாதிப்புகள் ஏற்படாம இருக்கிறதுக்காக இந்த மாதிரியான ஒரு நடவடிக்கையில ரஷ்யா வந்து ஈடுபட போறாங்க. ஆனா இந்தியாவில இருந்து போறவங்க ரொம்பவே ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையில கடுமையான போர் வந்து நடந்துட்டு இருக்கு. இப்படி இந்தியால இருந்து கூட்டிட்டு போய் மேபி அவங்க போர்ல ஈடுபடுத்த வைக்கிறதுக்கும் நிறையவே வந்து வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நம்ம கவர்மெண்ட், அதாவது இந்தியன் கவர்மெண்ட் வந்து இப்படி ரஷ்யாவுக்கு போகக்கூடிய ஆட்களுக்கு வந்து நீங்க போர்ல வந்து ஈடுபடுத்த கூடாது அப்படிங்கிற மாதிரி இந்தியாவும் ரஷ்யாவும் இடையில வந்து ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு அதிகாரப்பூர்வ ஒப்புதல் வந்த பிறகு இந்தியால இருந்து ரஷ்யால போய் வேலை பார்த்தா வந்து நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். அது இல்லாம நம்மளே வந்து முடிவெடுத்துட்டு நான் போய் ரஷ்யால வேலை பார்க்க போறேன் அப்படிங்கிற மாதிரி போனீங்கன்னா ஸோ நீங்க வந்து பெரிய பிரச்சனையை வந்து சம்பாதிக்க நேரிடும் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ எடுத்த கவுத்தோன்னு ரஷ்யாவுக்கு யாரும் வேலைக்கு போயிடாதீங்க. இந்தியன் கவர்மெண்ட் வந்து இதுக்காக ஏதாவது இனிஷியேட் எடுக்கிறாங்களா அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அதுக்கப்புறமா ரஷ்யாவுக்கு வேலைக்கு போகலாமா வேண்டாமா அப்படிங்கிறத முடிவு பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதா இருந்திருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அன்டில் then bye from நான் உங்க ராமச்சந்திரு.